இரண்டாவது ருபூபியத்துல வரக்கூடிய பொய்யான நம்பிக்கைகள்ல வானங்கள் பூமியையே ரப்பாக ஆக்கிக் கொள்றது. அதிலும் குறிப்பா கோள்கள், பிளானட்ஸ், கிரகங்கள். இனி கிரக ராசி பலன்லாம் பார்க்கறாங்களே, ஏன்? இது எல்லாமே அந்த கிரகங்களுக்கு அந்த கோள்களுக்கு சில ஆற்றல் இருக்குது. இன்னைக்கு மனிதர்கள் ராகு, கேது, சனி இப்படி அது இடம்பெயருது, இதன் காரணமா இது நடக்கும், இந்த ஆற்றல் அதுக்கு இருக்குது, இந்த நட்சத்திரம் இந்த இடத்துல இருந்தா அதுக்கு இந்த பலன் இருக்குது, இப்படி நம்புறாங்களா இல்லையா? இந்த கோள்கள் மீது கிரகங்கள் மீது உள்ள ராசி பலன் நம்பிக்கை எல்லாமே அல்லாஹ்வுடைய ருபூபியத்துக்கு எதிரானது. ஏன் இந்த ராசி பலனை நம்புறாங்கன்னா, அந்த கோள்களுக்கு சில சக்திகள், சில விஷயங்கள், அது அதனுடைய நகர்வின் காரணமா, அது மூமெண்ட்ஸ், அந்த மூமெண்ட்ஸ் காரணமாக இது இது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. இது ருபூபியத்துல வரக்கூடிய ஷிர்க். இதன் காரணமாக அந்த கோள்களை சார்ந்து இருக்கிறதும் அந்த கோள்களுடைய நகர்வை வச்சுதான் தங்களுடைய வாழ்க்கையவே முடிவு செய்யறதும், தாங்க ஒண்ணு செய்யலாமா வேண்டாமான்னு முடிவு செய்யறதும், தங்களுடைய நகர்வை முடிவு செய்யறதும் எல்லாமே முடிவு செய்யறாங்க. ஒரு கல்யாணம் பண்ணலாமா, அப்ப என்ன, அப்போ அது யமகண்டமா, ராசி பலன் என்ன, அந்த தேதி நல்ல தேதியா, நல்ல நாளா கெட்ட நாளா, இது எல்லாம் ருபூபியத்துல ஷிர்க் வைக்கிறது. ஏன்னா இது ஏன் இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கோள்கள் மீது, அந்த பிளானட்ஸ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. அப்போ ரப்புங்கிற அல்லாஹ் அவன் தான் இந்த கோள்களை படைத்திருக்கிறான், அவனுடைய கட்டுப்பாட்டுல தான் எல்லாமே இருந்துகிட்டு இருக்குன்னா அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறதை விட்டுட்டு இந்த கோள்களுக்கு சக்தி இருக்கிறத நினைச்சு அதன் பக்கம் திரும்புறது வருது இல்லையா? இதுதான் ருபூபியத்துல அல்லாஹ்வை ரப்புங்கிற நம்பிக்கையில் வரக்கூடிய ஷிர்க், இணை வைப்பு. ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, மக்களில் ஒரு கூட்டம் வானத்தில் இருக்கிற கோள்களை தாங்கள் வணங்கும் சிலைகளாக ஆக்கிக் கொள்கிறார்கள். பூமியில மனிதர்களை சிலைகளாக்குற ஒரு பக்கம், வானத்தில் இருக்கக்கூடிய கோள்களை சிலைகளாக்கி கொள்றது. அதுக்காக ஒரு பிளானட்டுக்கு ஒரு சிலை வைக்கிறதுன்னு இல்லை. இப்ப இவங்க பூமியில் இருக்கிற சிலைகளை வணங்குவதில் அந்த கோள்களை வணங்குகிறார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த பிளானட்ஸை வணங்குகிறார்கள். பூமியில் நடக்கும் விஷயங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அந்த கோள்களால் முடியும் என்று வாதம் செய்கிறார்கள். அதுதான் ஜோசியம், அதான் கிரக ராசி பலன் நம்பிக்கைகள். ஜோசிக்காரர்கள் சூனியக்காரர்களுடைய எல்லா பிரச்சனையும் என்னன்னு தெரியுமா? அவங்க அல்லாஹ்வை ரப்புன்னு நம்பிக்கை கொள்வதில் அவங்கள்ட்ட வந்திருக்க குஃப்ரும் ஷிர்க்கும் அதுல இருக்கு. அந்த கோள்கள் நேரங்களுடைய மாற்றம் இது எல்லாத்தையும் அவங்க எப்படி இணைக்கிறாங்கன்னா, நன்மை தீமை எல்லாத்துக்கும் இந்த நேரம் காரணம், இந்த கோளுடைய இடம்பெயர்வு காரணம், இது இங்கிருந்து நகர்ந்துச்சு. ஜாதகம் பார்க்கறாங்க. ஏன் பார்க்கறாங்க? அல்லாஹ்வுடைய ருபூபியத்துல அவங்களுக்கு வந்திருக்கிற ஷிர்க் அது. அதான் ஷேக் ஃபௌசான் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் சிலைகளை வணங்குற ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் கோள்களுடைய நகர்வை, அதனுடைய நகர்வில் தான் இந்த பூமியில சில தாக்கம் ஏற்படுத்துது, அது இதை செய்யுது அப்படின்னு இவங்க நம்புறாங்க.
இதன் பின்னாடி அந்த கோள்களுக்கு வடிவங்களை உருவாக்குறாங்க, அவற்றை பாதுகாப்பவர்களை ஏற்படுத்துகிறாங்க. இந்த நம்பிக்கையில பாதுகாக்கக்கூடியவங்க தான் இந்த ஜோசியக்காரர்கள், சூனியக்காரர்கள். அப்புறம் அவற்றை வணங்குவதில் அவர்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் உருவாகுது. சிலர் சூரியனை வணங்குறாங்க, சிலர் நிலாவை சந்திரனை வணங்குறாங்க, சிலர் வேற வேற கோள்களை வணங்குகிறார்கள். இது எல்லாத்துக்கும் பின்னணியில் இருக்கிறது என்னன்னு கேட்டா அல்லாஹ்வை ரப்புங்கிற நம்பிக்கையில வந்திருக்கிற பிரச்சனை, குஃபுர். சூரிய நமஸ்காரம் ஏன் செய்யறாங்க? அல்லாஹ் தான் ரப்புன்னு நம்பி இருந்தா சூரிய நமஸ்காரம் ஒருத்தர் செய்யக்கூடாது. ஏன்னா சூரியனை கொண்டு ஒண்ணு நடக்கல, அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான். அந்த சூரியனை கொண்டு ஒளியே அல்லாஹ் கொடுக்கிறான். அது வணக்கத்திற்குரியது இல்ல, அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன், ரப்பு அவன் தான். சூரியனை படைச்சது அவன் தான். சூரியன் ஒண்ணு ஒளியை படைக்கல, சூரியனில் ஒளியை படைத்தவன் அல்லாஹ். அப்ப வணக்கத்திற்குரியவன் யாரு? ரப்பு யாரு? அல்லாஹ். சூரியனா? இல்ல. இதே ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. ஒரு பக்கம் இறந்தவர்கள் ரப்பாக ஆக்கிக் கொள்றவங்க இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கோள்களை கிரகங்களை பிளானட்ஸா ரப்பாக ஆக்கிக் கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். இது பொய்யான நம்பிக்கைகளை ரெண்டாவது ஒரு வகைங்கிறாங்க.